என்னுடைய ஆத்மா என்றது என்னைக்கு நல்லா, இது இது வந்து ஒரு கிரேட் டீப்பர் தியாலஜி. இது இந்த டீப்பர் தியாலஜி. என்னுடைய ஆத்மா என்பது என்னைக்கு நான் ஆதாமுக்கு பிள்ளையா பிறந்தனோ அன்னைக்கு நான் அடிமை. ஆ- ஆதாமுக்கு நான் பிள்ளையா பிறக்கும் பொழுதே, ஒரு பிள்ளை வெளியே வரும் பொழுது குழந்தை வெளியே வரல, ஒரு அடிமை வெளியே வருது. புரிஞ்சுக்கங்க, இதுதான் ஆதாமின் உலகம். ஒரு குழந்தை பெத்துக்கும் போது எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க, குழந்தை வெளியே வந்துச்சு, குழந்தை வெளியே வந்துச்சுன்னு. என்ன அர்த்தம்னா, அடிமைகளின் கூட்டத்தில ஒரு அடிமை பெருகி இருக்குது. பிசாசை பொறுத்த வரைக்கும், ஆதாமின் உலகத்தை பொறுத்த வரைக்கும் அடிமைகளின் கூட்டத்துல ஒரு அடிமை பெருகி இருக்குது. பிறக்கும் பொழுது அது அடிமையா வருது, ரத்தத்திலே அடிமையா இருக்குது. சுயாதீனம் என்பது ஆதாமுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படுது, வேற யாருக்குமே சுயாதீனம் கிடையாது. ஆதாமுக்கு பிறகு ஆதாமுக்கு பிறகு சுயாதீனம், ஃப்ரீடம் யாருக்குமே கிடையாது. அப்ப ஃப்ரீடம் யாரு? அப்ப நமக்கு யாரு ஃப்ரீடம் சொன்னா இயேசு தான் ஃப்ரீடம். அல்லேலூயா. ஏன்னா ஆதாமுடைய அந்த ரத்தம் இயேசுவுக்கும் அந்த ரத்தத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. இது ஒரு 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 இதுல நிறைய சில காரியங்கள் சில ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, குழப்புறதெல்லாம் உண்டு, குழம்புறதெல்லாம் உண்டு, நிறைய பேர் பண்ணுவாங்க. ஆனா எல்லாத்தையும் தாண்டி விசுவாசம் எல்லாத்தையுமே தெளிவுபடுத்தும், விசுவாசம் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணும். அல்லேலூயா.